அடுத்து பேராசிரியர் திரு ப கனகசபாபதி அவர்கள் சுப்புஜியுடன் கடந்த இருபது ஆண்டு காலத்துக்கு மேலாக நட்பு பாராட்டி வருபவர். அவர் தன்னுடைய அனுபவங்களை இங்கு பகிர்கிறார்.
மதிப்புக்குரிய திரு சுப்புஜி அவர்களே, சகோதரி ஹேமா அவர்களே, என்னுடைய நண்பர்கள் ராஜு, கார்த்தி, முரளி உள்ளிட்ட நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நேரம் பேச போகிறதில்ல. ஏன்னா நாம் சுப்புஜி கேட்கணும், அதற்காகத்தான் நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். சுப்புஜியினுடைய தாக்கம் எங்களை போன்ற என்னை போன்ற பல லட்சக்கணக்கான பேர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பல லட்சக்கணக்கான பேருக்கு, எங்களை போன்ற பல லட்ச என்னை போன்ற பல லட்சக்கணக்கான பேருக்கு தமிழகத்தில் மட்டுமல்லாமல் வேறு பகுதிகளிலும் பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கிறது, பெரிய சிந்தனை தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். நாம் எல்லாம் தேசிய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள். எதிர் அணியில் இருப்பவர்கள் கூட இப்போது பெரிய அளவில் அவருடைய சிந்தனையானது தாக்கத்தை கொடுத்திருக்கிறது. அதில் மிக முக்கியமான அவருடைய படைப்பு திராவிட மாயை என்கின்ற படைப்பு தான் அவரை நம்முடைய உலகெங்கும் அறிய செய்தது. நமக்கெல்லாம் தெரியும், கடந்த இருநூறு வருட காலமாக நம்முடைய பாரத நாட்டினுடைய வரலாறு அந்த காலனி ஆதிக்க சிந்தனைகளினுடைய காரணமாக நம்முடைய வாழ்க்கை முறையினுடைய அடிப்படையில், செயல்பாடுகளினுடைய அடிப்படையில் அமையாமல் அவர்களுடைய நோக்கில் அமைந்தது. அது தமிழகத்திலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. தமிழகத்தை பொறுத்தவரையில் இருக்கக்கூடிய அவர்கள் ஏற்றிய அந்த தாக்கங்களிலே மிக முக்கியமானது இந்த ஆரிய திராவிடவாதம் என்பது. அது முக்கியமான கருத்துருவாக்கம். ஆகவே இந்த திராவிடவாதம் என்பதுதான் கடந்த ஏறத்தாழ எண்பது நூறு ஆண்டுகளாகவே என்று சொல்ல முடியும், நூறு ஆண்டுகளாகவே தமிழகத்தை பாதித்து கொண்டிருக்கிறது. அதில் நம்முடைய தமிழகத்தினுடைய பெருமைகள் எல்லாம் மறைக்கப்படுகின்றன. எப்படி பாரத கலாச்சாரத்தினுடைய ஒன்றுபட்ட மிக முக்கியமான அங்கம் நம்முடைய தமிழ் பூமியாக இருந்து வந்தது என்பது மறைக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பெருமைகள், ஆளுமைகள், மூணாயிரம் நாலாயிரம் வருடங்களுக்கு மேலாக இங்கு வாழ்ந்த வாழ்க்கை முறை, இங்கிருந்த படைப்பாளிகள், ஆளுமைகள், அவர்களை பற்றிய விஷயங்களெல்லாம் மறைக்கப்பட்டு ஒரு அறுபது எழுபது வருஷ காலத்தினுடைய வரலாறே நம்முடைய தமிழ் நிலத்தினுடைய வரலாறாக சொல்லப்பட்டு கொண்டு வந்தது. இந்த திராவிடவாதம் என்பது அறிவியல் பூர்வமாக பொய் என்பதை நிரூபித்து முப்பது சுமார் முப்பது வருடங்கள் ஆகிறது. அது அறிவியல் பூர்வமாக அகழ்வாராய்ச்சி மூலமாக முழுவதும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அது யார் உருவாக்கினார்களோ அவர்களே நிராகரித்து விட்டோம் என்று சொன்னார்கள். ஆனாலும் கூட இன்னைக்கு இன்றைக்கும் இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கங்களை சேர்ந்தவர்கள், ஆண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே அந்த வாதத்தை வைத்துத்தான் பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இருந்தார்கள். இப்போது ஓரளவுக்கு இருக்கிறது. அதை உடைத்தெறிவதில் மிக முக்கிய பங்கு வகித்த ஆளுமைகளில் முதன்மையானவர் திரு சுப்பு அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவருடைய பணி மகத்தான பணி. அவர் நேற்று பேசிக்கொண்டிருக்கும் போது தான் சொன்னார், அந்த திராவிட மாயை புத்தகத்தை எழுதுவதற்காக பதினேழு ஆண்டுகள் உழைத்திருக்கிறார். பதினேழு ஆண்டுகள் உழைத்திருக்கிறார், தரவுகளை சேகரித்திருக்கிறார். அதிலும் எங்கெங்கெல்லாம் கிடைக்குமோ எதிர் அந்த வாதங்களை சொல்லிக் கொண்டிருப்பவர்களினுடைய தலைமையகங்களிலேயே சென்று அங்கேயே நூலகங்களில் இந்த தரவுகளை எல்லாம் சேகரித்திருக்கிறார். மாத கணக்கில் உட்கார்ந்து சேகரித்திருக்கிறார். அந்த புத்தகத்தினுடைய தொடக்கமே ஒரு கட்டுரையில் தொடங்குகிறது. ஆகவே அந்த கட்டுரை நன்கு அமைந்ததனால, இந்த திராவிட வாதத்திற்கு பதிலடி கொடுக்கின்ற விதத்தில் அமைந்ததனாலே அவரை எல்லோரும் அதை இந்த கட்டுரையை படித்தவர்கள் அந்த புத்தகத்தை எழுதச் சொல்லுகிறார்கள். அதனுடைய அடிப்படையில் அவர் பதினேழு வருட காலம் உழைத்து அந்த திராவிட மாயை புத்தகத்தை உருவாக்கியிருக்கிறார். அதுதான் எங்களை போன்ற இந்த தேசிய இயக்கத்தில் இருந்தவர்களை எல்லாம் ஒரு இருபது வருஷங்களுக்கு முன்னால் இருந்து அவரை அறிமுகம் செய்தது. பிறகு அது தொடராக தொடராக துக்ளக் இதழ், அதற்கு முன்னாலே இணையதளம் இணையதளம் கட்டுரைகள் வாயிலாக வந்தது. இன்றைக்கு வரைக்கும் அதுதான் நமக்கு ஒரு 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 பெரிய ரெஃபரன்ஸ் புத்தகமாக இன்றைக்கும் இருந்து வருகிறது. எப்போதெல்லாம் சந்தேகம் வருகிறதோ அது சம்பந்தமான விஷயங்களில் நான் எப்போதும் நாங்கள் என்னை போன்ற பல பேர் அவரை தொலைபேசியின் அலைபேசியின் மூலமாக அழைத்து சந்தேகத்தை தீர்த்து கொள்வதுண்டு. அதற்கு எந்த சமயத்திலும் தயங்காமல் அவர் இன்முகத்தோடு பதில் சொல்லுவார்கள். ஆக அந்த அவருடைய அந்த திராவிட மாயை புத்தகத்தினுடைய விளைவாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அந்த அதனுடைய போலித்தனமானது பரவி இருக்கிறது. தமிழகம் மட்டுமல்ல, வேறு மாநிலங்களில், வடக்கு வட மாநிலங்களிலே கூட அந்த சிந்தனை முழுவதும் படித்தவர்களிடத்தில், சிந்தனையாளர்களிடத்தில் அது பொய் என்பது தெரிந்துவிட்டது. அது மட்டுமல்லாமல் எதிர் அணியிலே மாற்று அணியிலே இருப்பவர்கள் கூட இன்றைக்கு அவருடைய வாதங்களை எடுத்து வைக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், பிரபலமாக நாம் தமிழர் கட்சியை நடத்தக்கூடிய திரு சீமான் அவர்கள் இந்த திராவிடத்தினுடைய போலித்தனத்தை தொடர்ந்து இந்த பொது வெளியில் தோலுரித்து வருகிறார். அதற்கான கருத்துக்களை த கொடுத்தவர்கள் திரு சுப்பு அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. நேற்று அவர் சொல்லிக் கொண்டிருந்தார், நாம் எல்லாம் யார் திராவிடத்தினுடைய முக்கியஸ்தர்களாக, திராவிட சித்தாந்தத்தினுடைய முக்கியஸ்தர்களாக கருதுகிறோமோ அது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி உட்பட அவருடைய புத்தகத்தை நேரிலே வந்து கடையில் வாங்கி சென்று படித்திருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு திராவிடர் கழகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் முக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் சுப வீரபாண்டியன் போன்ற பல பேர் க கடையில் வந்து புத்தகத்தை வாங்கி படித்திருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு திராவிடவாதம் என்பது பெருமளவு தோற்று போய்விட்டது. இளைஞர்களினுடைய மனதில் உண்மை தெரிகிறது. இருந்தாலும் கூட அந்த கருத்து உருவாக்கத்தை அவர்கள் அப்படியே வைத்திருக்கிறார்கள். அது கூடிய விரைவில் அழிந்து போய்விடும், சில வருடங்கள் பிடிக்கலாம், அழிந்து போய்விடும். ஆக நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரையில் நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாட்டில் ஒரு வகையான கருத்துருவாக்கம் இருக்கும். அது போலித்தனம் என்று தெரிகின்ற போது அது மறைந்துவிடும். கம்யூனிசம் கூட அப்படித்தான். ஒரு நூறு வருட காலத்தில் கம்யூனிசம் இல்லாமல் போய்விட்டது. முதலாளித்துவம் என்பதும் அப்படித்தான். மேற்கத்திய முதலாளித்துவம் அந்த தத்துவமெல்லாம் ஒரு அறுபது எழுபது வருட காலங்களிலேயே போய்விட்டது. அந்த மாதிரி இந்த திராவிட மாயை என்பது ஒரு அறுபது எழுபது வருட காலங்களில், எழுபது ஐம்பது வருட காலங்களிலே இன்றைக்கு பெருமளவு தோற்று போயிருக்கிறது. அதற்கு பிதா மகனாக வித்திட்டவர்களிலே முதன்மையானவர் திரு சுப்பு அவர்கள். அவர் அவருடைய இந்த குறிப்பிட்ட புத்தகமானது அவர்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்களை ஹேமா அவர்கள் சொன்ன மாதிரி சிறு சிறு சம்பவங்களை எல்லாம் சுட்டி காட்டுகிறது. நாம் அவசியமாக இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும். நாம் தமிழர்கள் நம்முடைய தேசியவாதிகளை, சிந்தனையாளர்களை கொண்டாடுவதில்லை. அது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய குறை. அந்த சூழ்நிலை மாற வேண்டும். இன்றைக்கு பாரத தேசத்தினுடைய மதிப்பெல்லாம் உலகம் முழுவதும் உணர்ந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய வரலாறு மட்டுமல்ல, நிகழ்கால தன்மையும் கூட மக்களுக்கு இன்று தெரியப்பட்டு வருகிறது. நாங்கள் எல்லாம் கடந்த முப்பது வருஷங்களாக வெவ்வேறு உடங்கு ஊர்களுக்கு சென்று எப்படி நம்முடைய செயல்பாட்டு முறைகள், வாழ்க்கை முறைகள், பொருளாதார முறைகள் எல்லாம் இருந்து வருகின்றன என்று ஆய்வு செய்து வருகிறோம். இந்த பாரத தேசத்தினுடைய அடிப்படையே மிகவும் வித்தியாசமானது, தனித்தன்மை கொண்டது. நமக்கு இருக்கக்கூடிய வலிமைகள் உலகத்தில் வேறு யாருக்கும் இல்லை. ஒரு எழுபது வருஷ காலங்களுக்கு முன்னால் நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரம் எல்லாம் மிகவும் சீரழித்து விட்டார்கள் ஆங்கிலேயர்கள் குறிப்பாக. ஆனால் இன்றைக்கு பெரிய அளவுக்கு மேலெழுந்து வருகிறது. காரணம் நம்முடைய அந்த சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை வாழ்க்கை முறைதான். அதுதான் தொழில்களிலும் வியாபாரத்திலும் பொருளாதாரத்திலும் வாழ்க்கை முறையிலும் பிரதிபலித்து கொண்டிருக்கிறது. அதை நாம் உணர்வதில்லை. ஆக இந்த முறைகளெல்லாம் இப்போது மாறி வருகின்றன. நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ஒரு வாரமாக எனக்கு நிறைய ஃபோன் <laughs> வந்துட்டு இருக்குது. இந்த National Council of Educational Research and Training N C E R T புத்தகங்கள் இப்போ எட்டாம் வகுப்பு புத்தகம் வரைக்கும் வந்திருக்குது. இந்த வருஷம் நாலு வருடத்துக்கு புத்தகம் வந்திருக்கிறது. முழுக்க முழுக்க தேசிய நோக்கில் அந்த புத்தகம் எழுதியிருக்கிறார், எழுதப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க தேசிய நோக்கு. இப்போ நாமெல்லாம் படித்ததை விட, அது படித்ததை எப்பவோ மற்றவர்களினுடைய போ போலித்தனமான வரலாறை படிச்சிருப்போம். ஆனால் இப்போ இந்த வருஷத்திலிருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உண்மையான வரலாறு, வரலாறு மட்டுமல்ல, அது அறிவியலாக இருக்கலாம், மற்ற பாடங்களாக இருக்கலாம், உண்மையான நிகழ்வுகள், வரலாறுகள் சொல்லிக் கொடுக்கப்பட ப போகின்றன, கொண்டு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அடுத்த வருடம்ங்கிற போது அது பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் வருது. ஆக நாட்டில் பெரிய மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. புதிய வரலாறானது எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த போலி திராவிட வாதத்தினுடைய போலித்தனத்தை இனி வரக்கூடிய காலத்தில் இளைஞர்கள் எந்த காலத்திலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை புறந்தள்ள வேண்டும். ஆக அதில் மிக மிக முக்கியமான பங்கு வகித்த திரு சுப்பு அவர்களுக்கு நாம் எல்லோருமே நன்றியுடையவர்கள். திரு முரளி அவர்கள் சொன்ன மாதிரி கடந்த இருபது வருடங்களுக்காக வருடங்களாக எங்களுக்கெல்லாம் ஒரு ஆதர்ச புருஷனாக அவர் விளங்கி வருகிறார். அவர் மேலும் மேலும் எழுத வேண்டும். அவருக்கு அன்னை பராசக்தியானவள் நல்ல உடல் நலத்தையும் சுகாதாரத்தையும் கொடுக்க வேண்டும். அவர் மேலும் மேலும் இருக்கின்ற வரைக்கும் நிறைய எழுதி கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் நிறைய தனிப்பட்ட சிந்த சிந்தனைகளை அவர் உடையவர். அவருடைய படைப்புகளெல்லாம் மிக முக்கியமானவையாக நாம் எல்லோரும் கருத வேண்டும். ஆக அந்த வகையில் இன்றைக்கு கோவையிலே நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் கலந்து கொள்வது என்பது நமக்கு கிடைத்த பாக்கியமாகும். இதற்காக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய படைப்பாளர் சங்கமத்தினுடைய முக்கியமான பொறுப்பாளராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திரு முரளி மற்றும் நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. மே எட்டாம் தேதி அந்த தேசபக்தியற்ற எழுத்தாளர்களுடைய கண்டன அறிக்கை முகநூலிலே வெளியானது. அதை பார்த்தவுடன் கொந்தளித்தோம். முக்கியமாக சுப்புஜி அங்கிருந்து கேட்டார், இதற்கு ஏதாவது நாம் செய்ய வேண்டும் என்று. லைக் மைண்டட் பீப்புள்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒத்த கருத்து இருக்கக்கூடிய பல நண்பர்கள், நம்பி நாராயணன், கனக சபாபதி போன்றோர் ஆலோசித்தோம். அப்பொழுது ஒரு பல சட்ட நடவடிக்கைகள் எடுக்கக்கூட முயற்சி செய்து கொண்டிருந்தோம். அதற்குள் அந்த போர் நடவடிக்கை மே பத்தாம் தேதி நிறுத்தப்பட்டு விட்டது. எனவே அதன் பிறகு அந்த சட்ட நடவடிக்கையெல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டு இதற்கு கருத்தியல் ரீதியாக ஒரு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. அதையடுத்து கோவையிலே படைப்பாளர்கள் சங்கமம் நிகழ்ச்சி ஏற்பாடானது. அந்த படைப்பாளர்கள் சங்கம நிகழ்ச்சியினுடைய அடிப்படை வெற்றிக்கு காரணமாக இருந்தவர் பேராசிரியர் கனக சபாபதி அவர்கள். அவரும் அர்ஜுன் சம்பத் அவர்களும் இணைந்து நானும் அவருடன் பயணித்ததன் காரணமாக பல்வேறு இதுவரை நம்முடன் தொடர்பில் இல்லாமல் இருந்த பல்வேறு பல பெரியவர்கள், எழுத்தாளர்கள், பதிப்பகங்கள் நம்முடன் இணைந்தார்கள். கோவையில் இது ஒரு புதிய ஒரு முயற்சியாக இருந்தது. நம்முடன் பயணித்த சில பெரியோர்கள் விஜயா பதிப்பகம் வேலாயுதம் ஐயா, நாஞ்சில் நாடன் ஐயா, கவிஞர் பெ சிதம்பரநாதன் ஐயா, இயக்கொக்கா சுப்பிரமணியம் ஐயா, பேராசிரியர் இ பாலகுருசாமி அவர்கள், மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள், இது இந்த மாதிரி முக்கியமான ஒரு ஆளுமைகள் ஐம்பது பேர் நம்முடன் இணைந்தார்கள். இதில் கிடைத்த வெற்றியை பார்த்து தான் நாங்கள் சென்னையிலே நிகழ்ச்சியை நடத்தினோம். அதை பிறகு அடுத்து சொல்கிறோம்.